வணக்கம். வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை ஆகிய 2 மாவட்டங்களுக்கு இன்று அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டத்தில் நேற்று முழுவதும் கனமழையானது கொட்டி தீர்த்தது. இந்த நிலையில் இன்றும் அதி கனமழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, வேலூர், சேலம், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், ஈரோடு, நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழை முதல் மிதமான மழை வரை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த மாவட்டங்களிலும் தற்பொழுது அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தற்பொழுது வானிலை ஆய்வு மையம் சார்பில் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் மையப்பகுதி உருவாகுவதில் தாமதம் இருக்கிறது. அதனால் மீண்டும் வட கடலோரங்களை நோக்கி நகரும் பொழுது கண் பகுதி உண்டாகும். ஆனால் பின்னர் வலுவிழந்து கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுவதனால் இது புயலாக மாறாது எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று திசை மாறுபாடு காரணமாக மீண்டும் வட தமிழ்நாடு, ஆந்திர கடலோர பகுதிகளை நோக்கி நாளை நகர்ந்து புயலாக வலுப்பெறுமா என ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஆனாலுமே கூட வரும் 28, 29ஆம் தேதிகளில் கரையை கடக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 26ஆம் தேதிக்கு பிறகே உறுதியாக கூற முடியும். ஒருவேளை புயலாக வலுப்பெற்றால் சென்னையை ஒட்டிய தெற்கு ஆந்திர கடலோர மாவட்டங்கள் மற்றும் புதுவைக்கு மேற்கே ஒடிசா கடற்கரை வரை அதீத கனமழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலுமே கூட தற்போதைய நிலையில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டெல்டா பகுதியை ஒட்டிய கடற்கரை பகுதியில் நிலை கொண்டிருக்கிறது. இதனால் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் இன்று மழைக்கு வாய்ப்பில்லை. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை தற்பொழுது வெயில் கொளுத்தி வருகிறது. மற்ற பகுதிகளை பார்த்தோமேனால் இந்த வட மாவட்டங்கள், அதே போன்று சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில்தான் கனமழைக்கான அந்த வாய்ப்பு என்பது இருப்பதாக சொல்லப்படுகிறது. அங்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் வானிலை ஆய்வு மையம் சார்பில் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று தாழ்வான பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு சென்னை மாநகராட்சி சார்பாக தற்பொழுது உணவு, இருப்பிடம் உள்ளிட்டவை வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு தேவையான அந்த உடைமைகளை வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. பேரிடர் மேலாண்மை துறை சார்பிலும் அதே போன்று சென்னை மாநகராட்சி கட்டுப்பாட்டு அறையிலும் தொடர்ந்து துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டு அந்த நடவடிக்கைகளை மேற்பார்வையிட்டு வருகிறார். அதே போன்று மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் உரிய வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. திருவள்ளூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட 2 மாவட்டங்களும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருப்பதனால் அந்த பகுதிகள் தற்பொழுது முழு எச்சரிக்கையுடன் இருக்குமாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.